Meenarasi மீன லக்னம், காலபுருஷனுக்கு 12வது வீடு. இங்கே குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று budhan பகவான் நீசம் அடைஞ்சு sukiran உச்சம் பெறக்கூடிய வீடு. 3 கிரகங்கள் தன்னுடைய வலிமையை செலுத்தக்கூடிய வீடு. அப்போ இந்த ராசியில பிறந்த நீங்க எப்படி இருப்பீங்க? ரொம்ப கலகலப்பான நபர்கள். ஒரு விஷயத்த ஆரம்பிக்கும் போதே ரொம்ப பிளானிங்கோட, பக்கா பிளானிங். தனுசு கூட அப்படி வந்து பாத்தீங்கன்னா பிளானிங் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காது. ஆனா மீனத்தை பொறுத்தவரையும் எப்பவுமே பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். எல்லாம் இருந்து என்னங்க பண்றது? இன்னைக்கு ஏமாற்றம் அடைஞ்சிருக்கக்கூடிய ராசியாக இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் இது இல்லைங்க. உறவு உறவுன்னு உறவு பார்த்தே நான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இதாயிட்டேன், என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு நான் எப்படியெல்லாம் இருக்க வேண்டியது சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு பைத்தியக்காரன் அப்படிங்கிற பேரைத்தான் வாங்கியிருக்கீங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் என்னைய ஏமாத்திட்டு போயிட்டாங்க. யாரெல்லாம் வந்து நாங்க பெரிய ஆளா வருவோம், என்னைய வந்து ஏமாத்த மாட்டாங்க, என்னைய வந்து கடைசி வரையும் அவங்க கூட வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்களோ அவங்க எல்லாருமே பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பீங்க. அதாவது வயது ஆனவங்களும் சரியில்லை, வயசு குறைவானவங்களும் சரியில்லை. ஒரு ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஏமாற்றங்கள் நிறையவே அதிகமா இருக்கு. ஒரு 30 வயது 35 வயது இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு உள்ள வரும்போதே வேலை செய்யற இடத்துல 15 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், 20 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், உனக்கு அதை பண்ணி தரேன், உனக்கு இதை பண்ணி தரேன், உன்னோட வாழ்க்கையை பெருசா கொண்டு வந்துடுறேன், நீ எதையும் பார்க்காம இங்க வேலை பாரு அப்படின்னு 20 வருஷமா கண்ணை மூடிட்டு வேலை செஞ்சவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து உனக்கு எதுவுமே இல்லை போயிட்டு வா அப்படின்னு உங்க வாயாலேயே நானே போயிட்டு வரேன், எனக்கு எந்த பிரச்சனைகளா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வெளியே அனுப்பி விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி இல்லை, அது நிறைய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து காப்பாற்ற முடியாம இந்த கடைசியில டெட் எட்டில் இருக்கோம், எங்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த எஜ்ஜு கடக்கவே முடியல, இது பண்ணலாமா, திருமணம் வேண்டாமா, அல்லது வந்து இந்த திருமண வாழ்க்கையை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற நிறைய ஆயிரம் கேள்விகளும் கஷ்டங்களும் இந்த மீனராசிக்கு போயிட்டு இருக்குங்க. சொல்லவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாதவங்க எல்லாருமே உங்களை பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். எப்பவுமே மீனத்தை பொறுத்தவரை தனி சிறப்பு. அது நீர் ராசியா இருக்கிறனால எந்த பிரச்சனையும் சீக்கிரம் கடந்து நீந்தி வெளியே வந்துருவாங்க அப்படிங்கிறத குறிக்குது. ஆனா இன்னைக்கு அந்த நீர் ராசியில எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கடகம், விருச்சகம், மீனம் இந்த 3ல ராகு இருக்கும்போது இந்த நீர் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பலம் பெற்ற ராகுவா இருக்கும். அப்ப எவ்வளவு மனசு நம்ம தைரியமாவும் தெம்பாவும் வச்சிருந்தாலும் அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்குங்க ஓரம். அப்போ எந்த அளவுக்கு நம்ம மத்தவங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகள். அதே போல இந்த மீனத்தை பொறுத்தவரையும் இந்த சுக்கிர தசை நடந்து 3 8ஆம் அதிபதி தசை நடந்து ராகு தசையில நடக்கிறவங்களுக்கு எழுதியே கொடுத்துடலாம், இதை பாருங்க, இது ஒரு கஷ்டமான காலம், கடக்க முடியாதுங்க, ரொம்ப கவனமாகவும் இறை வழிபாடுல பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு மனக்கவலைகளையும் மனக்குறைகளும் எல்லா பக்கமுமே ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு சொல்யூஷனே தெரியலைங்க எனக்கு அப்படின்னு இத்தனை நாளாக கடனை பட்டுட்டு அந்த கடனை கட்டுறதுன்னு விடுறதா, இல்லை அந்த வீட்டை அப்படியே விட்டுட்டு போகலாங்கிறத போகிறதா, இல்லை ஒரு விஷயம் ஆரம்பிச்சுட்டு அதை முடிக்காமல் இருக்குங்கிறதா, எந்த பக்கம் போனாலுமே ஒரு விஷயத்த முடிக்க முடியல, இதுக்கு என்கிட்ட சொல்யூஷனே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பல பிரச்சனைகள், எல்லா பிரச்சனையும் சேர்ந்து ஒரே பிரச்சனையாக பூதாகரமாக வெடிச்சது தான் மீனராசியை பொறுத்தவரையும். இதே மாதிரி ஒரு காம்பினேஷன் தனுசு ராசி, குருவோடைய வீடு தனுசு ராசிக்கு ஒரு 4 to 6 வருடத்துக்கு முன்னாடி கேதுவும் சனீஸ்வர பகவானும் வந்து அடிச்சாங்க. அப்ப அந்த லக்னம் இருக்கவங்க எல்லாமே இன்னைக்கு நல்லா கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமா இதே மாதிரி பிரச்சனை எனக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு, அதை கூட நான் மீண்டு வெளியே வந்துட்டேன், ஆனா இன்னைக்கு என்னால அந்த ஜென்ம ராகுவை கடக்கவே முடியல. கேதுவை கடந்துடலாங்க, ஆனா ராகுவை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணினாலுமே சுத்தி இருக்கிறவங்களும் நமக்கு அவமானங்கள், பிரச்சனைகள், ஒரு விஷயத்துக்கு ஒரு வழி எனக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அன்பு காட்டி காட்டி ஏமாத்துறது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கடைசி வரையும் கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்கிறது, நம்பினவங்க நிறைய பேர் மோசடி பண்றது, அதே போல பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போறது, இது எல்லாத்தோட துரோகம் தான் மீனராசி கடந்த காலங்கள் ஃபுல்லாவே சந்திச்சிருக்கு. அதுவுமே நீங்க எழுதி வச்சுக்கோங்க, கும்ப லக்னம் கும்பராசியா இருந்து அந்த மீன லக்னம் மீனராசியா இருந்தாங்கன்னா தைரியமா சொல்லுங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. அனுதினமும் தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு பயத்தோட இன்னைக்கு என்ன நடக்க போகுது, இன்னைக்கு கடந்துடலாமா, ஒரு வருஷமா ஒரு சின்ன காலத்தையவே வந்து பாத்தீங்கன்னா கடக்கறதுக்கு ஒரு வருஷமா 6 மாசமா அப்படின்னு பயப்படுற அளவுக்கு இன்னைக்கு சனீஸ்வர பகவானும் சரி ராகுவும் சரி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ராகு ஏறக்குறைய 4 டிகிரிக்கு வந்துட்டாருங்க. இப்ப கடைசி எல்லையோட பாதத்துல வந்து நிக்கிறாரு. இப்ப இனி வரக்கூடிய காலங்கள் இந்த நேரத்துல sukiran மற்றும் budhan உங்களோட ராசிக்கு 3 8ஆம் அதிபதி மற்றும் 4 7ஆம் அதிபதி சேர்ந்து உச்சம் அடைஞ்சு ராசியில பலம் பெற்ற கிரகமாக 2 கிரகம் இருக்கிறது. என்ன சொல்ல போறது, என்ன மாதிரியான ரிலீஃபை கொடுக்க போகுது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். sukiran உச்சம் பெற்று புதனோட சேர்ந்து sukiran budhan அப்படிங்கிற காம்பினேஷன் இருக்கு. இந்த நேரத்துல இந்த மதன கோபால யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் sukiran வந்து பாத்தீங்கன்னா மாளவியா யோகத்துல இருக்கு. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு மீன ராசி நல்லா நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்காக ஏதாவது ஒரு பலன் நடக்குமா அப்படிங்கிறத எங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறது எனக்கு நிச்சயமாக கேட்குது. கண்டிப்பா இதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. கடைசி நேரத்துல காப்பாத்துறதுக்கு ஒருத்தருக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது sukiran தான். என்னதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து யோகாதிபதி இல்லைனாலுமே ஒரு லக்னத்துல ஒரு ராசியில ஒரு பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கிறது சிறப்பு. அப்ப என்ன பிரச்சனை வந்தாலுமே ஃபர்ஸ்ட் தாங்குற மாதிரி ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. sukiran வந்து பாத்தீங்கன்னா இப்படி ராசியில உச்சமா இருக்கிறது, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியா தீரப்போகுது. பணத்தை மிச்சம் பண்ண முடியல, பணத்தை சேமிக்க முடியல. காலையில வந்து 100 ரூபா சேமிக்கலாம்னு நினைச்சா சாயந்தரம் 200 ரூபாய்க்கு செலவு ரெடியாவே இருக்கு. பணம் சார்ந்த பிரச்சனைகள் தான் மீனத்தை பொறுத்தவரை ரொம்பவே அதிகமா இருக்கு. அது sukiran 3 8ஆம் அதிபதியா வந்துட்டாருங்களா, அந்த பணத்தினாலே வாழ்க்கையில 1000 அவமானங்கள் பட வேண்டியதா சூழ்நிலைகளா இருக்கு அப்படின்னு அனுதினமும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பணம் பணம் பணம்னு பணத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க. தொழில் ஸ்தானாதிபதி தனக்கு என்னன்னு போய் ஓரமா உட்காந்துட்டாரு. 3ஆம் இடமான தைரிய ஸ்தானத்துல உட்காந்துட்டாரு. நிறைய விஷயங்கள் மீனத்தை பொறுத்தவரை பாதிப்படைஞ்சிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல பொதுவாக பலன்களாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மாறப்போகுது. 4ஆம் அதிபதி பலம் வீணமாகி அடுத்தது பலமாகறதுனால இடம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த இவ்வளோ கஷ்டத்துலையும் நான் ஒரு இடம் வாங்கலான் இருக்கேன், வீடு வாங்கலான் இருக்கேன். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே வளர்ச்சியை கொடுக்குமா? நான் நிறைய பொருளாதாரத்துல இழந்துட்டேன், என்னால் வாடகை வீட்டுல இருக்கவே முடியவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு சொல்லி பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. திருப்பி என்னுடைய பழைய வீடு மாதிரி ஒரு வீடு வாங்க முடியுமா? அதை சார்ந்த விஷயத்துல நான் வந்து பெரிய ஆளா வருவேனா? இந்த இடம் வாங்குறது வீடு வாங்குறது என்னுடைய 10 வருஷ கனவு, 20 வருஷ கனவுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாத்தலான்னு இருக்கேன். இதெல்லாமே உங்களுக்கு மாறக்கூடிய காலமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். 4ஆம் அதிபதி நீசமாயி ராசிக்கு வர்றதுனால இந்த வண்டியை ரொம்ப நாளா வச்சுட்டே இருக்கோம், ரிப்பேர் ஆயிட்டே இருக்குது, தொடர்ந்து இதை மாத்துறதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாமே மாறப்போகுது. இது மட்டும் இல்லைங்க, குடும்ப ஒற்றுமை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்க போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் sukiran ராசியில உச்சம் பெறதுனால லக்னத்துக்கு 4 டிகிரிக்கு ராகு வந்தனால திருமணம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். இத்தனை நாளா ஒத்துக்காம ஏதாவது ஒரு வழியில வந்து வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் திருமணம் அப்படின்னு ஏதோ ஒரு வழியில தள்ளி போட்டுட்டு இருக்கக்கூடிய அனைத்து சம்பந்தப்பட்ட திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பொதுவாக ராசியில வந்து ஒரு கிரகம் பலம் பெற்றிருக்கிறது ரொம்பவே சிறப்பு. இப்ப பலம் பெற்ற கிரகங்கள் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாமல் தாமதம் இல்லாமல் சுமூகமாக நடக்கிறதுக்கு நிச்சயமா சுக்கிர பகவான் அருள் புரிவாரு. நீங்களும் இருக்கிற இடத்துல இருந்தே ப்ரே பண்ணிக்கோங்க. ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லுங்க. அவருடைய அனுகிரகம் நிச்சயமாக மீனராசி மற்றும் மீன லக்னத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.